சிவண்ணா, நான் இந்த ஊர்ல புதுசா மிட்டாய் கடை வைக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு மிட்டாய் செய்யறதுக்கு சுத்தமான பால் வேணும். இந்த ஊருக்குள்ள யாருகிட்ட கேட்டாலுமே உங்க பேரைத்தான் சொல்றாங்க. அப்புறம் என்னை பத்தி என்னன்னு நினைச்ச? நான் இந்த ஊருக்குள்ள ஒரு நாள் வரும்போது கிழிஞ்சு போன ஜட்டி பனியனு போட்டுக்கிட்டு தான் இந்த ஊருக்குள்ள வந்தேன். அதுக்கப்புறம் பால் வியாபாரம் செஞ்சு இவ்வளோ பெரிய வீட்டு கட்டுனேன். இந்த ஊருக்கே நான் தான் பால் விற்கிறது. எல்லாரும் உங்களை பத்தி சொல்லும்போது என்னவோன்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து உங்களையும் உங்க வீட்டையும் பார்க்கும்போது நீங்க எவ்வளோ நல்லவருன்னு தெரியுது. இத்தனைக்கு உனக்கு எவ்வளோ லிட்டர் பால் வேணும்? சிவண்ணா அவங்களே, எனக்கு டெய்லி ஒரு இருபது லிட்டர் பால் வேணுங்க. காலையில சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு முன்னாடி இருபது லிட்டர் பால் இருக்கும். ரொம்ப சந்தோஷங்க. இந்தாங்க ஒரு பத்து நாளைக்கு தேவையான பாலுக்கான பணம். அட, இது என்ன பட்டணமா வாசு? கொடுத்த வாக்க தவறி போறதுக்கு? ஐயோ, இந்த காசை உங்க கையிலேயே வச்சுக்குங்க. பால் கொடுக்கும்போது கொடுத்தா போதும். ரொம்ப சந்தோஷங்க சிவண்ணா. நீங்க கண்டிப்பா நாளைக்கு என்னோட கடை திறப்பு விழாக்கு வரணும். ஆ, கண்டிப்பா உங்க கடை திறப்பு விழாக்கு நான் வந்தே வருவேன். நீங்க இப்போ என்னோட கஸ்டமர். என்னோட கஸ்டமர் கடைக்கு நான் வராத போயிடுவேனா? இப்படி வாசு சிவா கிட்ட பால் வாங்க ஆரம்பிச்சான். மறுநாள் சிவண்ணா வாசு கடை திறப்பு விழாக்கு வந்தாரு. அந்த கடை ஒரு சின்ன குடிசல் வீட்டுல இருந்துச்சு. அரே வாசு, உன் கடை ரொம்ப நல்லா இருக்கு. நான் கூட முத முதல்ல பால் வியாபாரம் செய்யும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன குடிசல்ல தான் ரெண்டு பசுமாடுங்களை வச்சுக்கிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆமாங்க, நேத்து தானே உங்க வீடை பார்த்தேன் நானு. என்ன மாதிரி ஆளுங்களுக்கு உங்கள மாதிரி நம்பிக்கையான ஆளுங்களை பார்க்கும்போதுதான் நாங்களும் எங்க வாழ்க்கையில ஜெயிக்குவோன்னு நம்பிக்கை வருது எங்களுக்கு. நான் உங்களை பத்தி ஏதோ நினைச்சிருந்தேன். ஆனா நீங்க கூட ரொம்ப நல்லா தான் பேசுறீங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் சிவா கிட்ட இருந்து பாலை கொண்டு வந்தாரு வாசு. வாசு, நேத்து இந்த கடையில இருந்து என் பையன் லட்டு கொண்டு போயிருக்கான். அந்த லட்டை நான் சாப்பிட்டேன். ஆனா இது வரைக்கும் இவ்ளோ ருசியான லட்டை என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்ல. அவ்வளோ ருசியா எப்படிப்பா செஞ்ச?
சோமண்ணா, நீங்க என்ன ரொம்பவே புகழ்றீங்க. நான் சாதாரணமா தான் லட்டுவை செஞ்சேன். இல்ல இல்ல, உன்னோட கையில ஏதோ மேஜிக் இருக்கு, அதனால தான் இவ்ளோ ருசியா இருக்கு. வாசு கடையில ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்குன்னு புகழ்ந்தாங்க. இப்படி இந்த விஷயம் ஊரு முழுக்க தெரிஞ்சதுனால சுத்து வட்டாரத்துல இருக்கிற ஊருக்காரங்க எல்லாம் ஸ்வீட் வாங்க வாசுகிட்ட தான் வந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ஜமீன்தார் அங்க வந்தாரு. இங்க வாசு அப்படிங்கிறது யாரு? சொல்லுங்க ஐயா, நான் தான். உங்களுக்கு என்ன வேணும்? ஒன்னும் இல்லப்பா, நீ உன் கடையில ரொம்ப நல்ல ஸ்வீட்ஸ் செய்யறேன்னு கேள்விப்பட்டேன். எங்க ஒரு ஸ்வீட்ஸ் குடு. இந்தாங்க ஐயா, இது பரிசுத்தமான பால்ல செஞ்ச பால்கோவா. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க ஐயா. அப்படி சொல்லி வாசு ஜமீன்தாரருக்கு பால்கோவாவை கொடுத்தான். ஜமீன்தாரரு பால்கோவா சாப்பிட்டு, ம், ரொம்ப நல்லா இருக்கு வாசு, அமிர்த மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. இன்னும் ஒரு வாரத்துல என்னோட பொண்ணோட கல்யாணம் இருக்கு. அந்த கல்யாணத்துக்கு நீ தான் ஸ்வீட்ஸை சப்ளை செய்யணும். ஐயா, இன்னைக்கு காலையில எந்திரிச்சு யார் முகத்தை பார்த்தேனோ என்னவோ, இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. இப்படி வாசு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. மறுநாள் வாசு சிவாவோட வீட்டுக்கு வந்தான். சிவண்ணா, எனக்கு ஒரு மூணு நாள் ஐம்பது லிட்டர் பால் வேணும். என்னது, ஐம்பது லிட்டர் பாலா? அப்படின்னா ஏதோ பெரிய ஆர்டர் தான் கிடைச்சிருக்கு போல. ஆமா சிவண்ணா, ஜமீன்தார் பொண்ணோட கல்யாணமா, அதனால என்கிட்ட தான் ஸ்வீட் செஞ்சு கொடுக்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஓஹோ, பெரிய ஆர்டர் தான் புடிச்சிருக்க. மறுநாள்ல இருந்து சிவா வாசுவுக்கு பாலை கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சிவா வாசுவோட வீட்டுக்கு போனப்போ குடிசை இடத்துல ஒரு சின்ன வீடு இருந்துச்சு. என்ன வாசு, உன்னோட வியாபாரம் குடிசை வீட்டுல இருந்து சிமெண்ட் வீட்டுக்கு வந்திருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுற. என்னவோ அதிர்ஷ்டம் இப்பதான் கைக்கு வந்திருக்கு. இப்ப எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க அவங்களோட குடும்ப விசேஷத்துக்கு என்கிட்ட இருந்து தான் ஸ்வீட் வாங்குறாங்க. அது சொல்லு முதல்ல, இனிமே உன் வேலை நல்லபடியா போவும். இப்படி கொஞ்ச நாள்லயே வாசுவோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்ததுனால வாசு கூட சிவா மாதிரியே ஒரு பெரிய வீட்டை கட்டுனா. அத சிவண்ணா கூட பார்த்தான். இந்த வாசு என்ன இந்த ஊர்ல என்ன விட பெரிய வீட கட்டிட்டா? பாலு வித்து வித்து இவ்ளோ பெரிய பங்களாவை கட்டிட்டு இருக்கான் போல. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வாசு மேல வயித்தெரிச்சல் பட ஆரம்பிச்சான். ஒரு நாள் சிவா வாசுவுக்கு பாலு கொண்டு போய் குடுக்கல. அதனால வாசு சிவா கிட்ட வந்தான். என்ன சிவண்ணா, இன்னைக்கு பாலே குடுக்கல நீங்க?
எதுக்குன்னு கேக்குறியா? நீ என்கிட்டயே பால் வாங்கி வாங்கி நல்லா ஸ்வீட்டை வித்து பெரிய வீடா கட்டிட்ட. ஆனா நான் மட்டும் எப்பவோ வித்த கணக்குக்கே பாலை வித்துக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி பழைய வீட்டுல தான் இருக்கணும். ஐயோ சிவண்ணா, எதுக்காக அப்படி பேசுறீங்க? சொல்லுங்க, நீங்க பாலை எந்த விலைக்கு குடுக்கறீங்க? ஒரு லிட்டர் பாலு மேல ஐம்பது ரூபா அதிகமா விக்கணும். சரிங்க, நாளையில இருந்து அதே காசு வாங்கிக்குங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனான் வாசு. இவன் என்ன ஒரே வாட்டி ஒரு லிட்டர் பாலு மேல ஐம்பது ரூபா அதிகமா கேட்டா கூட எதுவுமே சொல்லாம சரின்னு பதில் சொல்லிட்டு போறான். அப்போ அவனோட ஸ்வீட்டு ரொம்ப ருசியா வர்றதுக்கு என்னோட பாலு தான் காரணமா? அப்போ நானே என்னோட பாலை வச்சு ஸ்வீட் வியாபாரம் செஞ்சா அவனை விட அதிகமா பணத்தை சம்பாதிக்கலாம். இப்படி கொஞ்ச நாள்லயே சிவா ஒரு ஸ்வீட் கடைய வச்சான். அதை தெரிஞ்ச வாசு, என்ன சிவண்ணா, நீங்க என்ன மாதிரியே இதே வியாபாரம் ஆரம்பிச்சா நான் மட்டும் எப்படி பொழைக்கிறது? என்ன என்ன பண்ண சொல்றீங்க சிவா? எனக்கு ரொம்ப நாளாவே இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கடையை வைக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு இந்த கடையை வச்சேன். அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்குல இருந்து உங்களுக்கு பால் கொடுக்க முடியாது, எனக்கே பால் தேவையில்லை. எனக்கு தெரியுங்க, அதனாலதான் வேறவங்க கிட்ட சொல்லிட்டேன். இப்படி கொஞ்ச நாள் போச்சு. சிவண்ணா ஸ்வீட் கடையை வச்சாரே தவிர வாசு மாதிரி ருசி அங்க வரவே இல்ல. என்ன சிவா, இந்த ஸ்வீட்டு இந்த மாதிரி இருக்கு? ஒரு வாட்டி வாசு கடையில சாப்பிட்டு பாரு, அதோட ருசியே தனி. இப்படி எல்லாருமே சிவா கடையில வாங்காம வாசு கடையில தான் வாங்குனாங்க. ஆமா நிஜம்தான், வாசு கடையில இருக்கிற மாதிரி ருசி என் கடையில இல்லவே இல்ல. எதனால? எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாசு சர்க்கரைய வேற கடையில இருந்து வாங்குறான்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு நாள் சிவா வாசு எந்த கடையில இருந்து சர்க்கரை வாங்குறானோ அதே கடையில இருந்து சர்க்கரை வாங்கி ஸ்வீட்டை தயாரிக்க ஆரம்பிச்சான். ஆனா சிவண்ணா எந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சாலும் வாசு மாதிரி ஸ்வீட்டை செய்யவே முடியல. இப்ப நான் எதனால அந்த வாசு மாதிரி ஸ்வீட் கடைய ஆரம்பிச்சிருக்கேன்? இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிவண்ணா திருட்டுத்தனம் செஞ்சு சர்க்கரைய கடையில இருந்து தூக்கிட்டு வந்தான். இதுதான் இப்போ சரியான நேரம். அங்க இருந்த சர்க்கரைய கூட தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பால் கூட என்னதுதான், இப்போ ஸ்வீட் எப்படி இருக்குன்னு பாக்குறேன். அப்படி சொல்லி சிவா நிறைய மிட்டாய தயாரிச்சான். இப்படி என்னதான் செஞ்சாலும் அங்க வந்தவங்க எல்லாம் ஸ்வீட் நல்லா இல்லைன்னு திரும்பி போயிட்டாங்க. அரே, எல்லாரும் வாசுவோட ஸ்வீட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு புகழ்றாங்க இல்ல, அப்படி அந்த ஸ்வீட்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்வீட்டை எடுத்து வாயில போட்டான்.
ஆஹா, இந்த ஸ்வீட்டு எவ்வளவு ருசியா அமிர்த மாதிரி இருக்கு. எல்லாரும் சொல்லும்போது என்னமோன்னு நினைச்சிருந்தேன். ஆனா இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் தெரியுது, இதுக்கு ஈடா என்னால செய்ய முடியாது. இந்த ஸ்வீட்டுக்கு ருசி சக்கரை பால்ல இல்ல, வாசுவோட கையில தான் இருக்கு. வாசு கையால செஞ்சதுனாலதான் இந்த மிட்டாய் இவ்வளவு ருசியா இருக்கு அப்படின்னு சொன்னா சிவா. இப்படி சிவா அவனோட பேக்கரிய சாத்திட்டு மறுபடியும் பால் விற்க ஆரம்பிச்சான். இப்படி சிவா ரொம்ப நாளா பால் விற்காத காரணம் நிறைய பேரு வேற இடத்துல பாலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி சிவா மறுபடியும் பால் விற்கிறத ஆரம்பிச்சா கூட அவங்கிட்ட யாருமே வாங்குறதுக்கு வரல. இது எல்லாமே என்னோட பேராசனால தான் நடந்துச்சு. நல்லா போய்கிட்டு இருக்கிற என்னோட பால் வியாபாரத்தை விட்டு ஸ்வீட் கடைய ஆரம்பிச்சேன். அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, தெரிஞ்ச வேலைய மட்டும்தான் செய்யணும்னு. அப்படி யோசிச்சு கஷ்டப்பட்டான். இப்படி அன்னையிலிருந்து மறுபடியும் பால் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சான். இப்படி வாசு ஸ்வீட் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஒரு ஊர்ல ராஜையா சாவித்ரி அப்படிங்கிற வயசான தம்பதிங்க இருந்தாங்க. தன்னோட மக மருமக ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போனதுனால தன்னோட பேத்தியான சாந்தினிய கஷ்டப்பட்டு ஒரு ஸ்கூல்ல நல்லபடியா படிக்க வச்சாங்க. ஒரு நாள் விளக்கு வெளிச்சத்துல சாந்தினி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாவித்ரம்மா அவளுக்கு சாப்பாட ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, தாத்தா இன்னும் வரலையா பாட்டி? அவரு வரும்போது வருவாருமா, நீ நல்லபடியா படிமா. அது இல்ல பாட்டி, எப்பவுமே இந்த நேரத்துல தாத்தா வருவாரு இல்ல, இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆனாலும் தாத்தா வரல இல்ல பாட்டி, அதனாலதான் கேட்டேன். நம்மள மாதிரி கூலி ஆளுங்களோட நிலைமை இப்படிதாம்மா. பகலடி முதலாளி சொன்ன வேலையே செய்யணும். அவங்க வீட்டுக்கு போய் அவங்க காசு குடுக்கற வரைக்கும் காத்துக்கிட்டு அங்கேயே நிக்கணும். இந்த மாதிரி நைட் டைம்ல எதுக்கு பாட்டி, காலையில சீக்கிரமா போய் வாங்கிக்கலாம் இல்ல? கூலி வேலைய பத்தி இப்ப உனக்கு சொன்னா புரியாதும்மா. நீ வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லபடியா தூங்கு. நீ கூட எங்கள மாதிரி கூலி வேலைக்கு போக கூடாதுன்னு தான் நானும் உங்க தாத்தா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறோம். எனக்கு தெரியும் பாட்டி, அப்பா அம்மா செத்து போனதுக்கு அப்புறம் நீங்களும் தாத்தாவும் உங்க கண்ணுக்குள்ள வச்சு என்ன ரொம்பவே கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, என்ன பாத்துக்கிறீங்க. நான் நல்லா படிப்பேன் பாட்டி. நல்லா படிக்கணுமா. உங்க அப்பா அம்மா மட்டும் இருந்திருந்தா உன்னை டவுன்ல பெரிய ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சிருப்பாங்க. ஆனா கடவுள் அவங்க ரெண்டு பேரையும் அவரு கூடயே கூட்டிக்கிட்டு அவங்கள நல்லா பாத்துக்கிறாரு. அப்போ தாத்தா வந்ததுக்கு அப்புறம் நம்ம மூணு பேர் கடவுளுக்கிட்ட போலாம் பாட்டி. அப்போ அப்பா அம்மா கூட சேர்ந்து கடவுள் நம்மளையும் நல்லா பாத்துக்குவாருல.
அந்த கடவுள் கூப்பிடும்போது மட்டும்தாம்மா நம்மளால போக முடியும். அந்த கடவுள் கூப்பிடாம நம்மளால போக முடியாது. அப்படி சொல்லி சாந்தினிக்கு சாப்பாட ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ரங்கையா கையில ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு வந்தாரு. சாந்தினி ரங்கையா தாத்தாவை பார்த்து சந்தோஷப்பட்டு, பாட்டி, தாத்தா வந்துட்டாரு, தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுங்க. நீ முதல்ல சாப்பிடுமா, நானு அதுக்கப்புறம் சாப்பிடுறேன். தாத்தா, அந்த பேக்ல இருக்கிறது எனக்காகவா? ஆமாமா, உனக்காகத்தான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பாருமா. என்ன கொண்டு வந்தீங்க தாத்தா? நான் எதுக்குமா சொல்லணும், நீயே சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பாரு. சாவித்ரி, எனக்கு சாப்பாடு குடு. வந்து இப்படி பேத்தி கூட உக்காருங்க, நான் சாப்பாடு கொண்டு வரேன். அப்படி சொல்லி சாவித்ரி அங்கிருந்து கிளம்பி போனா. ரங்கையா பேத்தியான சாந்தினி பக்கத்துல உக்காந்தாரு. சாவித்ரம்மா அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. ரங்கையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சாந்தினி புது ட்ரெஸ்ஸ பார்த்து சந்தோஷத்துல, தாத்தா, இந்த புது ட்ரெஸ் எனக்கா? ஆமாமா, உனக்காக தான். எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு தாத்தா. நாளைக்கு உன்னோட பிறந்த நாளுமா, அதுக்கு தான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன். எனக்கு எதுக்கு தாத்தா வாங்கிட்டு வந்தீங்க? எனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குல்ல. பாட்டிக்கு ரெண்டே ரெண்டு புடவை தான் இருக்கு. ஒன்னு கட்டிருக்காங்க, இன்னொன்னு தோச்சு போட்டிருக்காங்க. அப்படி சாந்தினி சொன்ன உடனே சாவித்திரி கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அந்த நாள் சந்தோஷமா போச்சு. மறுநாள் சாந்தினியோட பிறந்த நாள். புது ட்ரெஸ் போட்டுக்கிட்ட சாந்தினிய கூட்டிக்கிட்டு ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு போனாங்க. அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரங்கையா கிளம்பி வேலைக்கு போனாரு. அன்னிக்கு நைட்டு யாரோ சத்தமா கத்துற சத்தம் கேட்டுச்சு. ஊருக்காரங்க எல்லாம் கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. சாந்தினி பயத்துல, பாட்டி, ராட்சசி வந்துட்டா போல தெரியுது, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு கதவை சாத்திக்கிட்டாங்க. தாத்தா இன்னும் வரல பாட்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்படி பயப்படாதம்மா, நான் இருக்கேன் இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி சத்தத்துக்கு உங்க தாத்தா பயப்பட மாட்டாங்க. அவரு இந்த வழியாதான் வருவாரு. உங்க தாத்தா வந்துகிட்டு இருப்பாங்க. நீ நல்லபடியா சாப்பிட்டு தூங்கு. சாப்பாட்டை சாந்தினிக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கும்போது கோபாலன் சீக்கிரமா வந்து, அம்மா அம்மா, பெரியவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. பெரியவரு தான் விஷயத்த உங்ககிட்ட சொல்லி உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. அப்படி சொன்ன உடனே சாவித்ரி சாந்தினி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. கோபாலன் கூட சேர்ந்து டவுன்ல இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. பெட்டுல ரங்கையா படுத்திருந்தாரு. அவரு காலுக்கு பெரிய கட்டு போட்டிருந்தாங்க.
ஏங்க, எப்படிங்க உங்க காலுக்கு இவ்வளவு பெரிய அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்டா. ரங்கையா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு பேத்தியான சாந்தினிய பார்த்து, என்ன மன்னிச்சிடுமா, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள். இந்த தாத்தானால உனக்கு எதுவுமே செய்ய முடியல, என்ன மன்னிச்சிடுடா. தாத்தா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் ரொம்ப முக்கியமா? நீங்க நல்லா இருந்தாதானே நீங்களும் பாட்டியும் சேர்ந்து எனக்கு ஏதாச்சும் செய்வீங்க. நீங்க இப்படி இருக்கும்போது கூட என்னோட பிறந்த நாள் பத்தி எதுக்கு யோசிக்கிறீங்கன்னு தெரியல தாத்தா. இதுதானா தாத்தா ரத்த சம்பந்தம்? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்தாரு. இந்த காலுக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கு, கொஞ்ச நாள் இவரு ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது சரியாயிடுமா இல்ல ஆபரேஷன் செய்யணுமான்னு பார்த்துதான் சொல்லணும். இப்ப நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம், நான் சொல்லும்போது கூட்டிட்டு வந்தா போதும். அப்படி சொன்ன உடனே சாவித்திரம்மா அதுக்கப்புறம் சாந்தினி டாக்டரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டு கோபாலனோட உதவியால வீட்டுக்கு வந்தாங்க. பெரியவரு கட்டில் மேல படுத்திருந்தாரு. மறுநாள் காலையில, என்னங்க நான் கூலி வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்க வீட்டுல பத்திரமா இருங்க. நீ கூலி வேலைக்கு போனா எப்படி சாவித்ரி, என்னை யாரு பாத்துக்குவாங்க? நான் இருக்கிறேன் இல்ல தாத்தா. உன்னால முடியாதும்மா, என்னை கூட்டிட்டு வெளியில போகணும் இல்ல. உங்களை பாத்துக்கிட்டு வீட்லயே இருந்தா எப்படிங்க? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரங்கையாவுக்கு எதுவுமே பேச முடியாம சும்மா இருந்தாரு. அத பார்த்த சாவித்ரி கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்த சாந்தினி, பாட்டி நீங்க வீட்ல இருந்து தாத்தாவை பாத்துக்குங்க, என்னால முடிஞ்ச வேலைய நான் செஞ்சுட்டு வரேன். நான் வேலைக்கு போய் காசு கொண்டு வரேன், அந்த காசுல நம்ம தாத்தாவை பாத்துக்கலாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரங்கையா சாவித்ரி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு பொழைக்கணும்னு சாந்தினி வீட்டு வேலைய செஞ்சு பாத்திரத்தை கழுவுனா, விறகு வெட்டுனா, மத்தவங்க வீட்டுல தண்ணி தூக்கி வேலை செஞ்சா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. சாந்தினி வேலைக்கு போய் அந்த காசை கொண்டு வந்து அவளோட பாட்டி கிட்ட கொடுத்தா. சாவித்ரி சிக்கனமா செலவு செஞ்சு ரங்கையாவ பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தா. சாந்தினி கல்யாண வயசுக்கு வந்தா. ரங்கையாவ கூட்டிக்கிட்டு டாக்டர் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, எவ்வளோ வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், இது டேப்லெட் எடுத்துக்கிட்டா சரியாவாது, ஆபரேஷன் செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு பெரிய தொகையில பணம் வேணும். அப்படி செய்யலனா ரங்கையா உயிருக்கே ஆபத்து. அதுக்கப்புறம் நம்ம என்னதான் செஞ்சாலும் அவரை பொழைக்க வைக்க முடியாது. உடனே ஆபரேஷன் செய்யணும், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். அப்படி சொன்ன உடனே சாவித்ரி, ரங்கையா, சாந்தினி மூணு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க.
அன்னிக்கு ராத்திரி எல்லாருமே தூங்கிட்டாங்க. சாந்தினி வீட்டை விட்டு வெளியே வந்தா. பயங்கரமா சத்தம் கேக்குதுன்னு சாந்தினி அந்த சத்தத்தை நோக்கி போனா. கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்கற? என்னோட தாத்தாவோட உடம்ப என்னால பார்க்க முடியல. அவருக்கு உதவி கூட என்னால செய்ய முடியல. அப்படி இருக்கிற உயிர் எதுக்குதான் வாழணும்? சாகுறதே மேலு. அங்க ஒரு மாடு இருந்துச்சு. அந்த மாடு சாந்தினிய பார்த்து ராட்சச மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இத்தனை நாளு ராட்சச மாதிரி சத்தம் போட்டது நீதானா? என்னோட விஷயத்தை விடு. கல்யாண வயசுக்கு வந்து அழகா இருக்க, நீ என்னத்துக்கு ராட்சசி வாயில விழுந்து சாக வந்த? மாயப்பசு கேட்ட உடனே சாந்தினி அவளோட கஷ்டத்தை சொன்னா. நான் உனக்கு ஒரு நிபந்தனை சொல்றேன். அந்த நிபந்தனை மேல நீ சரியா இருந்தேன்னா நான் உன் கூட வந்து உனக்கு உதவி செய்யறேன். நீ விஷயம் என்னன்னு சொல்லலைன்னா என்னால உனக்கு உதவி செய்ய முடியாது. ஆமா, நீ எப்படி எனக்கு உதவி செய்வ? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நான் சொல்றத மட்டும் நீ கேளு. நான் ஒரு மாயப்பசு. நான் உனக்கு ஒரு நாளுக்கு பத்து லிட்டர் பால் கொடுப்பேன். அத நீ சரியா வித்தா பெரிய தொகையில உனக்கு பணம் வரும். அந்த பணத்துல உன்னோட பிரச்சனையெல்லாம் குறைஞ்சி உனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம வயிறு நிறைய சாப்பிடுவீங்க. என்ன சொல்ற? அப்படி மாயப்பசு சொன்ன உடனே சாந்தினி நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுத்தா. இப்படி மாயப்பசுவ கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சாவித்ரி அத பார்த்து, ஏமா சாந்தினி, இந்த மாடை எங்கிருந்துமா கூட்டிட்டு வந்த? பாட்டி, இந்த பசுமாடு நம்மளதுதான். இது குடுக்கற பாலை வித்து காசு சம்பாதிக்கலாம் தான் இத கூட்டிட்டு வந்தேன். அந்த காசையெல்லாம் சேர்த்து வச்சு தாத்தாவுக்கு ஆபரேஷன் செய்யலாம். அம்மா சாந்தினி, இவ்ளோ நாள் என்ன பத்தி யோசிச்சதெல்லாம் போதும்மா. எனக்கு ஆபரேஷன் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். உனக்கு கல்யாண வயசு வந்துச்சு. எந்த காசு வந்தாலும் கல்யாணத்துக்காக சேர்த்து வை. ஆமாம்மா, தாத்தா சொல்றத கேளு. உனக்கு கூட கல்யாண வயசு தாண்டி போகுது. பாட்டி, தாத்தா, நீங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தோட பேசாதீங்க. இன்னையில இருந்து எல்லாமே நல்லதே நடக்கும். நீங்க எந்த கவலைப்படாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அப்படி சொல்லி அன்னையிலிருந்து அந்த பசுமாடு குடுக்கற பாலை சாந்தினி ஊர்க்காரங்களுக்கெல்லாம் வித்தா. அதுக்கப்புறம் டவுனுக்கு கூட கொண்டு போய் ஹோட்டல் அவங்களுக்கு வித்தா. இப்படி நாட்கள் போக போக சாந்தினி பெரிய மொத்தத்துல காசு சம்பாதிச்சா. அந்த பணத்துல ரங்கையாவுக்கு ஆபரேஷன் செஞ்சா. அவளோட பாட்டிக்கு நல்ல புடவை வாங்கி கொடுத்தா. பெரிய வீட்டை கட்டுனா. சாந்தினி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. நீ இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்க. இப்ப நான் சொன்ன நிபந்தனை என்னன்னு நீ சொல்லு. என்ன அது? எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு சாவு தீர்வு கிடையாது. அதை யோசிச்சு சந்தோஷமா வாழு. நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன். அப்படி சொல்லி மாயப்பசு அங்கிருந்து மறைஞ்சு போச்சு. அன்னையிலிருந்து சாந்தினி ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா.